குறிப்புகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான் அஸ்ஸித்க், உண்மை. உண்மை என்ற அந்த உயரிய பண்பு பற்றி சில விடயங்களை நாம் வாழுகின்ற இந்த யுகத்தில் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும். காரணம் என்னவென்றால், எங்குமே உண்மை இல்லை, எதிலும் உண்மை இல்லை என்கின்ற ஓர் சூழ்நிலை பரவலாக காணப்படுகின்றது. சகோதரர்களே, பெரியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் உண்மை இல்லை என்றால் அங்கு இஸ்லாம் இல்லை. இதுதான் சுருக்கம். உண்மை இல்லை என்றால் அங்கு இஸ்லாம் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தின் முடிவு. எப்படி ஒரு மனிதன் சொல்லுகிறான், நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லுகிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நான் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டேன் என்று ஒரு மனிதன் சொல்லுகிறான் என்றால் அவன் ஒரு இஸ்லாமியனாக மாறிவிட முடியாது. எப்பொழுது அவன் உள்ளத்தினால் அதனை உறுதியாக உண்மைப்படுத்துகிறானோ, அதனை வாயினால் நாவினால் மொழிந்தால் மட்டும் போதாது, மாற்றமாக அவன் கல்வினால் அதனை உண்மைப்படுத்த வேண்டும், அவனது செயற்பாடுகளினால் அதனை அவன் அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற கட்டளையை இஸ்லாம் சொல்லுகின்றது. எனவே உண்மை இல்லை என்றால் அவன் இஸ்லாமியனாக மாற முடியாது. எனவே சகோதரர்களே, பெரியார்களே, உண்மை என்கின்ற அந்த உயரிய பண்பு பற்றி நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாய காலத்தில் இருக்கிறோம். உண்மை என்கின்ற இந்த அற்புதமான பண்பை போதிக்காத எந்த ஒரு மதமும் உலகத்தில் இல்லை. உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களும், எல்லா சித்தாந்தங்களும், எல்லா சிந்தனைகளும் வலியுறுத்துகின்ற ஒரு பண்பு இருக்கின்றதென்றால் அது உண்மை என்கின்ற உயரிய பண்புதான். உத்தமர்களின் பண்பு, உத்தமர்களின் உருவாக்கத்திற்கான அடிநாதம் உண்மைதான். உலகத்திலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் உண்மையாளர்களாக இருந்தார்கள். உண்மையை தவிர எதனையும் அவர்கள் உரைக்கவில்லை என்பது அல் குர்ஆனின் கூற்று. அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல நபிமார்கள் குறித்து வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹீம் இன்னஹு கான சித்தீகன் நபியா, இப்ராஹீம் நபியை நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள், அவர் சித்தீக்காக உண்மையாளராக இருந்தார், நபியாக இருந்தார் என்று சொல்லுகிறார். அல்லாஹ்விடம் பெற்று வந்த நுபுவத் என்கின்ற அந்த நுபுவத் என்கின்ற அந்த நுபுவத் தூதுத்துவத்திற்கு முன்பாக நபிமார்களிடம் காணப்பட்ட பண்பு அவர் உண்மையாளராக இருத்தல். இவ்வாறு பல நபிமார்கள் குறித்து அல் குர்ஆனில் சித்தீகன், சாதிகன், சித்கன் என்ற வசனம் மடக்கி மடக்கி சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே உண்மை மிக பிரதானமான அடிப்படையான ஒரு பண்பு. ஒரு இஸ்லாமியன் உண்மை இல்லாதவனாக இருந்தால் அவன் இஸ்லாமியனாக கருதப்பட முடியாது. அதனை நபியுல்லாஹி